இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் கடைசல் தான் செய்ய போகிறோம். சாம்பார் பருப்பில் வந்து கத்திரிக்காய் போட்டு கடைசி இது இட்லி தோசை சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பருப்பு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு கழுவி வச்சாச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து பூண்டு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா ஒரு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் க கட் பண்ணி போடலாம். இப்போ கட் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சொத்தை இல்லாமல் பார்த்து கட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாருங்கள் சொத்தை. சாம்பார் பொடி போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு நம்ம மூணு விசில் வேக விட போகிறோம். மூணு விசில் வரட்டும். இப்போ நம்ம மூணு விசில் விட்டாச்சு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை கடைஞ்சி தாளிச்சுக்கலாம். இப்போ கடைஞ்சியாச்சு, தாளிச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து நெய் விட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை.
இப்போ தாளிச்சதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதை நான் சொன்ன மாதிரி தான் இது இட்லி தோசைக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து நான் மதியம் சாப்பாட்டுக்கு தான் செய்கிறேன். இப்போ ஒரு சின்ன சைஸ் புளி அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன், அது ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் கொதிச்சாலே போதும். வந்து கத்திரிக்காய் கடைசியில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.